Hi guys, praise Lord. பைபிளில் ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புங்கள், மனம் மாறுங்கள் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லியிருக்கு. நம்ம மதத்தை மாற்றும்படி பைபிள் சொல்லலை, ஆனால் மனம் மாறுங்கள், மனம் திரும்புங்கள் அப்படின்ற வார்த்தையை பைபிள் சொல்லியிருக்கு. அப்போ மனம் திரும்புதல், மனம் மாறுதல் அப்படின்னா எதை குறிப்பிட்டு சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் என் இஷ்டப்படி என் விருப்பப்படி நான் வாழணும்னு நினச்ச அந்த எண்ணத்தில் இருந்து இதுவரைக்கும் நான் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனோ அந்த வாழ்க்கையை விட்டுட்டு எனக்கு முதல் இடத்தை, என் வாழ்க்கையில் முதல் இடத்தை கடவுளுக்கு நான் கொடுத்து, அவர் என்னை குறித்து என்ன விரும்புகிறார், நான் எதை செய்யணும்னு அவர் விரும்புகிறாரு, நான் எதை செய்யக்கூடாதுன்னு அவர் விரும்புகிறாரு, எனக்கு அவர் என்ன கட்டளையிட்டு இருக்கிறார் அப்படின்றத தேடி, இனி நான் அல்ல, இயேசு என் வாழ்க்கையில் ஆண்டவராய், இயேசு என் வாழ்க்கைக்கு ஆதாரமானவராய், ஆண்டவராய், இரட்சகராய், அவரை நான் ஒரு முதல் இடத்துல வச்சு என் வாழ்க்கைக்கான ஆதாரமாய் நான் இயேசுவை வச்சு அவர் சொல்கிறபடி செய்ய என்னை அர்ப்பணிக்கிறது தான் மனம் திரும்புதல், மனம் மாறுதல். இதுக்கு தான் பைபிள் நம்ம சொல்லியிருக்கு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்புவோம், மனம் மாறுவோம். இது திடீர்னு ஒரு நாள் செய்கிறதல்ல, இல்லை என்னைக்கோ ஒரு நாள் நான் செஞ்சேன் அப்படின்றதில்ல. ஒவ்வொரு நாளும் நம்ம மனசை தேவனுக்கு நேராய் ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு செயல். இதற்காக தினமும் நீங்கள் நேரம் எடுத்து நம்ம மனசை தேவனுக்கு நேராய் திருப்புவது தான் மனம் மாறுதல், மனம் திரும்புதல். God bless you.